கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை ரேவதியும் வெளியூர் போயிருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட சந்திரா வீட்டுக்கு வெகு வேகமாக வந்ததும் சாமுண்டீஸ்வரி கிட்ட வட்டி போடுறாங்க. வந்ததும் சாமுண்டீஸ்வரி உட்காந்துக்கிறத பார்த்துட்டு, அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுக்காங்கிறாங்க. என்னடி என்னாச்சு, ஏன் இவ்வளோ அவசரமாக பதட்டமாக வந்திருக்கேங்கிறாங்க. வராமல் என்ன செய்ய சொல்கிற, உன் பொண்ணு ரேவதி எங்கக்காங்கிறாங்க. ஏண்டி அவள் உள்ளதான் படுத்திருக்கா, தலை வலிக்குதுன்னு சொன்னா. நான் அப்போவே ரோகிணியை கேட்டேன், எங்கே ரேவதியை காணான்னு கேட்கும்போது அவள் தலை வலிக்குது மாத்திரை போட்டு படுத்திருக்கான்னு சொன்னா. ஏன் அவளுக்கு என்ன போ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அவளுக்கு என்ன இப்போ வா, அந்த வெட்டி பையங்கூட ஊர் சுத்த போயிட்டாக்காங்கிறாங்க. எது ஊர் சுத்த போயிட்டாளா? ஏய் சந்திரா வளராதடி, ரேவதி தலை வலிக்குதுன்னு படுத்திருக்கா, அவன் ஏதோ பாட்டியை பார்க்க போயிட்டான்னு பெரிய மாப்பிள்ளை சொன்னார். ஓஹோ, இதையெல்லாம் நீ ஏன் நம்பிக்கிட்டு இருக்கியாக்கா? அக்கா கண்டிப்பாக ரேவதி ரூம்குள்ளே இல்லை, நீ வேணாலும் போய் பாருங்கிறாங்க. அட என்னம்மா, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அப்படியெல்லாம் இல்லை, ரேவதி ரொம்ப தலை வலிக்குது, என்னை தொந்தரவு கொடுக்காதேன்னு சொல்லி மாத்திரையை போட்டுட்டு படுத்திருக்கா, நான் பார்த்துட்டு தானே வரேங்கிறாங்க ரோஹிணி. அக்கா இவ சொல்கிறதையெல்லாம் நம்பாதக்கா, இவங்க எல்லாரும் பொய் பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறதுலேருந்தே உனக்கு எதுவும் தெரியலையாங்கிறாங்க சந்திரா. சித்தி ஏன் இப்படி பொய் சொல்லிகிட்டே இருக்கீங்க, நாங்கள் தான் சொல்கிறோமில்ல, எங்கள் பேச்சை நம்ப மாட்டீங்களான்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லடி நான் நம்ப மாட்டேன் அக்கா, வாக்கா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரூமில் போய் பாட்டு வரலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் ரேவதியோட ரூமுக்கு போகிறாங்க. நீயே திறந்து பாருங்கிறாங்க. என்னடி அவள் தான் இழுத்து போத்தி படுத்திருக்கல்ல, ஏன் தொந்தரவு கொடுக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அந்த இடத்துல ரேவதியே இல்லைக்கா, நீ வேணாலும் பாரு அப்படின்னு சந்திரா பிடிவாதமாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரோஹிணி பதட்டப்படுறாங்க. ஐயோ அம்மாவும் சித்தியும் சொல்ல சொல்ல கேட்காம ரூமுக்குள்ளே போய் பார்க்குறாங்களே, இப்போ பார்த்துட்டு வந்தால் நம்ம எல்லாரும் மாட்டிக்கோமே, என்ன செய்யறதுங்கிறாங்க. என்ன செய்யறது, பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, விடு நம்ம சமாளிச்சுக்கலாங்கிறாங்க மயில் வாகனம். இங்கே சாமுண்டீஸ்வரி அந்த பெட்ஷீட்டை திறந்து பார்க்குறாங்க. தலகாணியாக அடுக்கி வச்சிருக்குது. இதை பார்த்ததும் பாட்டியாக்கா உன்னை ஏமாத்திருக்கு என்னம்மா ஐடியா பண்ணி வச்சுட்டு போயிருக்கா பாரு பாருங்கிறாங்க சந்திரா. ரோஹிணி இங்கே வா, ரேவதி இங்கே இருக்கான்னு சொன்னீங்களே எங்கடி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும் ரோஹிணி ஓடி வந்து, அம்மா இங்கே தான் படுத்திருக்கிறதா நான் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் அவள் எங்கே போனான்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுக்கா, ஆனால் எல்லாருமே கூட்டு கலவாணிங்க, உங்ககிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிக்கிட்டு இருக்காங்காங்கிறாங்க. சரி அவள் எங்கே போயிருக்கான்னு உனக்கு தெரியுமா, எங்கே போயிருக்கான்னு நீ சொல்லுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா அந்த டிரைவர் பையன் கூட அவள் எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்காக்கா, நம்மளை ஏமாத்திருக்கு தலகணியை வச்சுட்டு அந்த வெட்டி பையன் கூட ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கா, அந்த வீடியோவை பாருன்னு சொல்லி சந்திரா தான் ஃபோனில் இருக்கிற வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வளையல் போட்டுட்டு இருக்கிறதா பார்த்த சாமுண்டீஸ்வரி, ஓஹோ எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா, ஏண்டி அவள் எங்கே போனான்னு உங்களுக்கு தெரியாதான்னு ரோஹிணி கேட்குறாங்க. அம்மா எங்களுக்கு உண்மையிலுமே தெரியாதுமாங்கிறாங்க ரோஹிணி. அக்கா இவங்க யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க, உனக்கு நான் மட்டும்தான்க்கா நம்பிக்கையாக இருப்பேன், ஆனால் நான் உன் கூட இருக்க வரைக்கும் தாக்கா உனக்கு நல்லது, இவங்க யாரையும் நம்பாத, எல்லாருமே உன்னை ஏமாத்துறதுக்காகவே காத்து கிடக்குறாங்கன்னு சந்திரா சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா மயில்வாகனா சின்னத்தை இப்படி போட்டு கொடுக்குதே, அத்தையும் அவங்க பேச்சை நம்பிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ எப்படி சகலையை காப்பாற்றுறதுன்னு நினைக்கிறாங்க. அக்கா இப்போவாது உனக்கு புரியுதா, இங்கே இருக்கிற யாருமே உனக்கு நம்பிக்கையாக இல்லை, நான் மட்டும்தான் உனக்கு நம்பிக்கையாக இருக்கேன், ரேவதி கார்த்தியை பற்றி இப்போ புரிஞ்சுக்கிட்டியாக்கான்னு சொல்லி சந்திரா போட்டு கொடுக்கவும் சாமுண்டீஸ்வரி வரட்டு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா ஆஹா நல்லா பட்டி போட்டாச்சு, இன்னைக்கு நல்லா வெடி வெடிக்கத்தான் போகுது, வரட்டு இந்த ரேவதி ரெண்டில் ஒரு முடிவு பண்ணி அந்த வெட்டி பையில நான் ஊருட்ட வெளியே விரட்டுறேன்.
என்கிட்டயே சவால் விடுறானா, எனக்கு பின்னாடியே வந்து என்னையே வேவு பார்க்குறானா, என் புருஷன் கூட சந்தோஷமாக அந்த பொங்கலை வைக்கிறதுக்கு விடாமல் தடுத்து நிறுத்தி போட்டாங்களே, இவங்களை இப்படியே விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடி போட்டுக்கிட்டு வெளியே சுற்றுறதுக்கு இனிமேல் எங்கள் அக்கா கறி விடவே மாட்டா. அந்த டிரைவர் பையில வீட்டுக்குள்ளே விட்டா தானே ரெண்டு பேரும் இப்படி ஜோடி போட்டுக்கிட்டு போவாங்க. இனிமேல் டிரைவர் பையில வீட்டுக்குள்ளே விடாமல் வீட்டுக்கு வெளியே உட்கார வைக்க போகிறேன் பாருன்னு நினச்சிட்டு போகிறாங்க சந்திரா. ரயில் வாகனம் பதட்டத்தோட கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, ஐயோ சகலை இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்கிறாங்க. என்னென்னு கேட்குறாங்க கார்த்தி. சந்திரா நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போனதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்துருச்சுப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்டேட்டஸில் வச்சுருக்கீங்க, அதை பார்த்து அத்தை தான் இப்போ வந்து மாட்டி விட்டுட்டாங்க, ரெண்டுலோடும் முடிவு கட்டுறேன்னு நீ வரட்டுன்னு காத்திருக்காங்கப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்குறாங்க மயில் வாகனம்.
பேரும்
ஐயோ சீக்கிரம் வர சொல்கிறாங்களே, நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது, இங்கே மேட்ச் வேறு இருக்குது, அந்த மேட்ச்சில் நம்ம ஜெயிச்சே ஆகணும், அந்த மேட்ச் நம்ம தானே விளையாடி ஆகணும், சகல என்னால் இன்றைக்கி வர முடியாதுங்கிறாங்க கார்த்தி. ஐயோ என்னப்பா சகல சொல்கிற, இன்றைக்கி வரலைன்னா பெரிய பூகம்பமே வெடிச்சிடும், சின்னத்தை சும்மா இருக்கிற மாதிரி தெரியல, நம்ம அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்து எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றி விட்டுக்கிட்டே இருக்குது சகல, கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லதுங்கிறாங்க மயில் வாகனம். சரிங்க நான் வர முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி கார்த்தி ஃபோனை கட் பண்ணுறாங்க. இங்கே எப்படியாவது நம்ம விளையாடி ஜெயிச்சாகணும், இந்த ஊர் பிரச்சனையை முடிச்சாகணும்னு நினச்ச கார்த்தி ஊருக்குள்ளே வராங்க. ஊருக்குள்ளே வந்து பார்த்தா ஊர்க்காரங்க எல்லாரும் கபடி மேட்சுக்கு தயாராக நிற்கிறாங்க. சரவணன் மீனாட்சி எல்லாரும் விளையாடுற இடத்துல முன்னாடி முன் வரிசையில் உட்காந்துருக்காங்க. முத்துப்பாண்டியும் அவங்க சம்சாரமும் அவங்க ஒரு பக்கம் வந்திருக்காங்க. ஊர்க்காரங்களும் எல்லாரும் வந்துட்டாங்க. முத்துப்பாண்டியோட டீம் எல்லாம் வந்தாச்சு. சரவணனோட டீம் இன்னும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களும் எல்லாரும் வராங்க. அந்த நேரம் கரெக்டாக கார்த்தியும் ரேவதியும் உள்ளே வராங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் இதுதான் சரவணனோட டீம்ங்கிறாங்க. ஆமாங்க என்னால் விளையாட முடியாது, அதனால் வெளியூர்காரரை நான் எனக்கு பதிலாக இறக்கி விடுறேங்கிறாங்க. இதை கேட்டு இன்னொருத்தர் வேணும்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அது எப்படி வெளியூர்காரரை விளையாட வைக்கலாம், நம்ம உள்ளூர்காரர் தான் விளையாடணும், அப்படி இல்லையா, இருக்கிற ஆளுகளை வச்சு நீங்கள் விளையாட வேண்டியதாங்கிறாங்க. ஐயா என்னால் விளையாட முடியாத சூழ்நிலை, அதனால தான் நான் வெளியூர்காரரை எனக்கு பதிலாக இறக்கி விடுறேங்கிறாங்க. அது எப்படி அப்படியெல்லாம் இறக்கி விட முடியாது, இதை நாங்கள் ஏற்றுக்கவும் மாட்டோம்னு ஆப்போசிட்டில் இருக்கிற டீம் சொல்கிறாங்க. ஆமாம் இப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தால் எப்படி எப்படி விளையாட்டு நடக்கும், யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்கப்பான்னு ஊர் பெரியவங்க சொல்லவும் அப்போ முத்துப்பாண்டி எல்லார் முன்னாடியும் நானே விட்டு கொடுத்து போகிறேன்னு பெருந்தன்மையாக சொல்கிற மாதிரி விட்டு கொடுக்குறேங்கிறாங்க. இதை கேட்ட ஊர் பெரியவங்களும் அட முத்துப்பாண்டியை விட்டு கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் நீ எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல, அப்போ வெளியூர்காரரு சரவணுக்கு பதிலாக வந்து விளையாடலாங்கிறாங்க.
போட்டியா
ஆரம்பிச்சிடலாம், ஏதோ சரவணன் டீம் ஜெயிச்சாங்கன்னா நம்ம ஊர்க்காரங்களும் எல்லாரும் இந்த கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு பொங்கல் வைக்கலாம். ஊர்க்காரங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, சரவணன் டீம் ஜெயிச்சா இந்த ஊர் கோயிலுக்குள்ளே அவங்களும் போய் பொங்கல் வைக்கலான்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மதமானு கேட்குறாங்க. ஊர்க்காரங்களும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் தான்ங்கிறாங்க. அப்போ சரி, அப்போ போட்டி ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லி ஊர் பெரியவர் சொல்கிறாரு. சரவணன் டீமும் முத்துப்பாண்டி டீமும் சேர்ந்து சேர்ந்தாப்புல வந்து நிற்கிறாங்க. முத்துப்பாண்டியோட டீம் எல்லாரும் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் தனியாக கூப்பிட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இதை பாருங்கடா, சரவணன் டீம் ஜெயிக்க விடக்கூடாதுடா, அப்படி விட்டுட்டா அவங்க எல்லாரும் கோயிலுக்குள்ளே வந்துடுவாங்க, அதுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கிறதுக்காகத்தாண்டா இந்த விளையாட்டையே ஆரம்பிச்சிருக்கோம், இதில் அவங்க தோற்று தான் போகணும், திரும்ப அவங்க கோயில் பக்கமே வரக்கூடாது, நீங்கள் எல்லாரும் ஜெயிக்கணும்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
கோயிலுக்குள்ள.
அண்ணே அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் விடவும் மாட்டோம், நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல நாங்கள் விட்டுருவோமான்னு ஒரு ரவுடி சொல்லவும், சரி சரி நான் கொடுத்துருக்கிற பொருளை வச்சுக்கிட்டு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தனோட முகத்துலையும் கை கால் எல்லாம் மார்க்கும் போட்டு வச்சுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை கொடுக்குறாங்க. அதையெல்லாம் கையில் காலில் எல்லாரும் பதிச்சுக்கிட்டு அண்ணே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே, இல்லை நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. இதையெல்லாம் முத்துப்பாண்டியோட சம்சாரமும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஐயோ கடவுளை, விளையாட்டில் ஏன் தான் இப்படி வென வைக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க. இதை பாருங்கடா, இந்த விளையாட்டில் என்ன வேணாலும் கோல்மால் செய்யுங்க, ஆனால் ஜெயிக்கிறது நம்மளாக தான் இருக்கணும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அண்ணா எங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சு போச்சுனே. சரி சரி எல்லோரும் விளையாடுறதுக்கு தயாராகுங்கன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அவங்க சம்சாரமாக அங்கேருந்து போகிறாங்க. இந்த பக்கமாக சரவணன் டீமும் இவங்களும் விளையாட்டுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. கார்த்தி, நம்ம டீமில் 2 ஆள் குறையுதுன்னு சொன்னீங்க, இன்னும் 2 பேர்த்தில் யாரையும் ஒருத்தரையும் காணுமே அப்படின்னு ரேவதி கேட்கும்போது இப்போ வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக இளையராஜா வந்துடுறாங்க. வந்ததும் ரேவதி மீனாட்சி இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பில்டப் பண்ணிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை திடீர்னு கிளம்பி வர சொல்லிட்டு லைட்டை பிடிச்சி ஹெலிகாப்டரை பிடிச்சி வந்து சேர வேண்டாமா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க. இதுக்கிட்ட மீனாட்சி அடியா அப்பா அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு மாதிரி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இளையராஜாவை தன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க கார்த்தி. மீனாட்சியும் சரவணியும் கார்த்தி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. வணக்கம் சொல்லிட்டு இளையராஜா மறுபடியும் தற்பெருமையை காட்டிக்கிறதுக்காக என் பேர் இளையராஜாங்க, பேருக்கேற்ற மாதிரியே எனக்கு பாட்டும் நல்லா வரும், நான் பாடி காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று எடுத்து விடுறாங்க. அதையெல்லாம் அங்கேருந்து கேட்டுட்டு அடக்கடவுளை என்னடா இது இவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்குது, கார்த்தி இவர் விளையாடுறதுக்கு வந்திருக்கிற பிளேயரா இல்லை ஜோக்கரான்னு கேட்குறாங்க மீனாட்சி. அட நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இவன் எப்போவுமே இப்படி தான் ஜாலியாக பேசுவான், ஆனால் நல்லா விளையாடுவானுங்கன்னு சொல்லி பெருமைப்படுத்துகிறாங்க. மாப்பிள்ளை நீ தப்பாக்கு இதை எடுத்துக்காத, இவன் என்னோட டேலண்ட் என்னங்கிறது இவங்க முன்னாடி காட்டலாமேனு தான் நான் இப்படி பாடி காட்டினேங்கிறாங்க.
கார்த்தி.
சரி சரி உன்னோட டேலண்ட்டை விளையாட்டில் காட்டலாம், இப்போ ஒரு மேட்டர் இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு, இங்கே கபடி போட்டி ஒன்று நடக்குது, அதில் நான் உன்னை இறக்கி விடுறேன், உன்னோட டேலண்ட்டை காட்டுங்கிறாங்க கார்த்தி. எது கபடி போட்டியில் என்னை இறக்கி விட போறியா? ஐயோ மாப்பிள்ளை, எது எதிர விளையாடுற டீம்காரனை பார்த்தா ஒவ்வொருத்தனும் நவ்வால் கொலை பண்ண மாதிரி இருக்கான்.
என்னடா
அவன் வந்து கபடி போட்டியில் விளையாடி என்ன ஒரு வீச்சு வீசிட்டானா நான் என்னப்பா பண்ணட்டும், எனக்கு அவனுங்களை பார்க்கவே பயமாக இருக்குது, கபடி எனக்கு அவ்வளோவா சரியாக வராது, வேடிக்கை பார்க்கறதுக்கு வேணால் எனக்கு ஒத்து வருங்கிறாங்க இளையராஜா. இதெல்லாம் சின்ன வயசில் ஜாலிக்காக விளையாடிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ இதுல எனக்கு எத்தனை பேர் விளையாடுவாங்கன்னு கூட தெரியாது, என்னை போய் இதில் விளையாட சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒத்து வராது மாப்பிள்ளை, தயவுசெய்து என்னை விட்டுருங்கிறாங்க.
டேய்
7 பேர் விளையாடுவாங்கடா, 2 டீம். மாப்பிள்ளை இந்த விளையாட்டுக்கு நான் வரவே இல்லைங்கிறாங்க இளையராஜா. இங்கே பாருடா உன்னோட டேலண்ட் என்னங்கிறது எனக்கு தான் நல்லா தெரியும், நீ நல்லா விளையாடுவிடா, இறங்கி விளையாடுங்கிறாங்க. ஐயோ அவனுங்களை பார்க்குறக்கே பயமாக இருக்குது, அவனுங்க பக்கத்தில் நான் போய் நின்னா ஸ்மால் பாய் ஆகிடுவேனுங்கிறாங்க இளையராஜா. என்ன ப்ரோது இவங்க என்ன இவ்வளோ பயப்படுறாங்களே, இவங்க போய் விளையாடி ஜெயிச்சிடுவாங்களாங்கிறாங்க மீனாட்சி. அதெல்லாம் விளையாடுவானுங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம் பாருங்க. ஐயோ மாப்பிள்ளை நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, சட்னி ஊற்றணும்னு கொண்டு வந்து இந்த டீமில் இறக்கி விடுறியே, என்னை சட்னி ஆக்கிடுவானுங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க இளையராஜா. டேய் நான் தான் இருக்கேன் நல்லா நான் பார்த்துக்கிற விடுங்கிறாங்க. ஆமாம் நீ இருப்பே பார்த்துக்குவேன், ஆனால் நான் இருக்கணுமில்ல பார்க்குறக்கு, எனக்கு செட் ஆகாதுடான்னு இளையராஜா சொல்லவும் இங்கே பாருடா எல்லாம் செட் ஆகும், நான் சொல்கிறத நீ கேளு, ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுங்கிறாங்க.
மாப்பிள்ள ஏங்க அந்த
அந்த விளையாட்டு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்னது இது, எனக்கு பொங்கலா சாப்பாடான்னு கேட்குறாங்க. அட என்னங்க நீங்கள், இந்தாங்க இதுதாங்க நீங்கள் போட்டுக்கிட்டு விளையாட போகிற ட்ரெஸ்ஸுங்கிறாங்க மீனாட்சி. அதை வாங்கிக்கிட்டு இளையராஜாவும் கார்த்திவே பயந்து பயந்து பார்க்குறாங்க. டேய் நான் சொல்கிறத கேளு, இறங்குடா. முத்துப்பாண்டி அவங்க டீமை எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பாருங்கடா, இது என்னோட கௌரவ பிரச்சனை, எல்லாருமா சேர்ந்து எப்படியும் ஜெயிச்சு காட்டணுங்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றுவாங்கிறாங்க முத்துப்பாண்டி டீம். சரவணன் அவங்க டீமில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதை பாருங்கடா, அவங்க ஜெயிக்கணுங்கிறக்காக அவங்க வன்முறையை காட்ட செய்வாங்க, என்ன வேணாலும் செஞ்சுடுவாங்க, ஜெயிக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் என்னோட காலை உடச்சிருக்காங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நீங்கள் விளையாடணும்.
என்ன மாப்பிள்ளை இவர் வேறு இப்படி பயப்படுத்துறாரு, வேறு விளையாட்டாக இருந்தால் நான் ஜெயிச்சு சாம்பியன் ஆயிருப்பேன், உங்களுக்கும் ஜெயிச்சு கொடுத்துருப்பேன், இப்படி போய் என்னை கொண்டு வந்து இந்த கொலகாரங்க மத்தியில் இறக்கிட்டீங்களேன்னு இளையராஜா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, டேய் கொஞ்சம் அவர் சொல்கிறத கேளுடா, எதிர இருக்கிறது பலமான ஆளாக இருந்தாலும் கடவுள் நம்ம பக்கம் துணையாக இருப்பார், நம்ம தான் கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற ஒரு நம்பிக்கையோடு விளையாடுங்கிறாங்க சரவணன். இளையராஜா நமக்கு ஒத்து வராது, எப்படியாவது தப்பிக்கலாமான்னு பார்த்தாலும் காட்டி விடுற மாதிரி தெரியல, நான் கண்டிப்பாக விளையாடியே ஆகணுமான்னு கேட்கும்போது, டேய் நான் என்னடா சொல்லியிருக்கேன் ஒழுங்காக விளையாடுறா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஏதோ ஒரு வழியாக விளையாடி பார்ப்போம் அப்படின்னு இறங்கிடுறாரு இளையராஜா. ரெண்டு டீமையும் விளையாட்டுக்கு இறக்கி விடுறாங்க. நடுவர் ஒருத்தரை நியமிக்கிறாங்க. இறுதிப் போட்டியில் இவங்க தான் முடிவு சொல்லுவாங்க.
சொல்லி
ரெண்டு டீமும் அப்படியே செமையாக விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ முத்துப்பாண்டியோட ஆளுங்க எல்லாரும் ஒவ்வொருத்தர் கையை காலையெல்லாம் அப்படி கிழிச்சு விடுறாங்க. ரத்தம் வர இவங்க எல்லாரும் ஐயோ அம்மானு கதறாங்க. அது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு பார்த்தா முத்துப்பாண்டியோட ஆளுங்க எல்லாருமே ஒரு கையில் கத்தி வச்சிருக்கிறதும் பிளேடு வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறத தெரிஞ்சிடுறாங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன முத்துப்பாண்டி இது என்ன வேலை அப்படின்னு கேட்கவும், டேய் என்னடா பண்ணி வச்சிங்க அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அப்போ விளையாட்டுல இது ஜகஜந்தா, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த டீமில் இறங்குறாரு. கார்த்தி இறங்குனதும் எல்லார்ட்டையும் அப்படி அடிச்சு தும்சம் பண்ணி தூர விசிறி எறிஞ்சிட்டு அந்த ஊருக்கு பெருமை சேர்த்து கொடுத்துட்டு வராங்க கார்த்தி. ஊருக்காரங்க எல்லாருமே கார்த்தியை ரொம்ப பெருமையாக புகழ்ந்து பாராட்டுறாங்க. ஊர் கோயிலை நீங்கள் தான் உங்கள் கையால் திறந்து வைக்கணும்னு சொல்லி கார்த்தி கையால் ஊர் கோயில் திறந்து வைக்கிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் மனமாற வாழ்த்திட்டு அவங்களும் பொங்கல் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சதுன்னு சரவணன் மீனாட்சி கிட்ட சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் காத்திருக்காங்க. வாங்க ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்கிறாங்க. கார்த்தி உண்மையை சொல்கிறாங்க. ரேவதி அவள் ஃப்ரெண்டு மீனாட்சியை பார்க்கறக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து போனோங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி கோவப்படுறாங்க. ஆமாம் என்ன கேட்காம என் பொண்ணை நீ எப்படி கூட்டிகிட்டு போனேங்கிறாங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது, இது என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை நான் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகிற உரிமை எனக்கு இருக்குங்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இதை பாருமா, என் புருஷங்கூட போகிறத நீ எங்கே போன, ஏன் போன, எதுக்கு போனேன்னு கேட்குற கேள்வி யாருக்கும் கிடையாது. என் புருஷன் கூப்பிட்டா நான் போவேங்கிறாங்க. என்னடி வாய் ரொம்ப நீளுதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம்மா, சித்தி மட்டும் தெரிஞ்சும் தெரியாமையும் அவங்க புருஷனை போய் பார்க்க போகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கண்டிக்கிறீங்களா இல்லை கண்டுக்கிட்டீங்களா? எதுவும் இல்லையில. சித்தி மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு புருஷனை சந்திக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நான் ஒன்றும் அப்படி ஒரு கோழையும் கிடையாது. என் புருஷன் கூட இதே வீட்டில் நான் தைரியமாக துணிச்சலாக தான் இருக்கேன்.
நான் யார்
யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்காகவும் நான் பொய் சொல்லணுங்கிற தேவையும் இல்லை. நான் என் புருஷன் கூட இதோ இன்னைக்கே என் வீட்டுக்கு போகிறேன்.
மாமியார்.
புருஷன் இருக்கிற இடம்தான் சீடிக்கு அயோத்தி. என் புருஷனுக்கு இங்கே மரியாதை இல்லை. இந்த மரியாதை இல்லாத வீட்டில் இருக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. என் புருஷனோட கௌரவம் என்ன, மதிப்பு என்ன, அந்தஸ்து என்ன, எவ்வளோ பெரிய கம்பெனியை நிர்வாகம் பண்ணுற அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. அவருக்கு கீழே எத்தனாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க, அவரை நம்பி எத்தனை பேர் காத்திருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? ஆனால் நீங்கள் என்னடானா இவரை ரொம்ப மட்டமாகவும் கேவலமாகவும் பேசிகிட்டு இருக்கீங்க. என் புருஷனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஆனால் அந்த மரியாதையும் கௌரவத்தையும் நீங்கள் கொடுக்குற மாதிரி தெரியல. ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. என் புருஷனை யாராவது மரியாதை குறைவாக பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோன்னு சொல்லி எல்லாத்தையும் எச்சரிக்கை பண்ணுறாங்க. என்ன ரேவதி வாய் ரொம்ப நீளுதுங்கிறாங்க. ஆமாம்மா, இன்னைக்கு கூட என் ஃப்ரெண்டு ஊரில் போய் கேட்டு பாருங்கள், என் புருஷனோட மதிப்பு மரியாதை என்னன்னு. அந்த ஊர் மானத்தை காப்பாற்றி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் என் புருஷனை எந்த அளவுக்கு பாராட்டுறாங்கன்னு அவங்கள போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சுக்காத உங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் என்றைக்குமே இவருக்கு கெட்ட பேர் தான். இந்த கெட்ட பேரை தாங்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் கிளம்புங்க, உங்களுக்குன்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு.
உங்களுக்கு
கம்பெனியில் உங்களை பார்க்குறக்காக எத்தனை பேர் காத்து கிடக்குறாங்க. அத்தனை பேர் மத்தியில் நீங்கள் போய் நின்னா எப்படி இருக்கும்? இங்கே மதிப்பு இல்லாத மரியாதை இல்லாத இடத்துல நீங்கள் வந்து நிற்கிறத நான் பார்த்துக்கிட்டு இனிமேல் இருக்க மாட்டேன், வாங்க கிளம்புங்கன்னு சொல்லி ரேவதி சொல்லவும் அப்போ ராஜராஜனும் ஆமாம் மாப்பிள்ள ரேவதி சொல்கிறதான் சரி, இந்த சந்திரா இருக்க வரைக்கும் இந்த வீட்டில் எந்த நிம்மதியும் இருக்காது, எல்லாம் பிரச்சனையிலேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கும், சொல்கிறது தான் சரியாக இருக்கும் மாப்பிள்ள, நீங்கள் கிளம்புங்கிறாங்க.
ரேவதி
அப்போ கார்த்தி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிகிட்டே கிளம்புறாங்க. இதை பாருங்கட்ட, உங்கள் பொண்ணை நான் எந்த காலத்துலையும் கைவிட மாட்டேன், அவள் என் பொண்டாட்டி, தெரிஞ்சோ தெரியாமலோ ரேவதியை என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்க, ரேவதியும் என்னை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அப்படிப்பட்ட ரேவதியை நான் மகாராணி மாதிரி வச்சுக்குவேன்னு சொல்லி கார்த்தி ரேவதியை கூட்டிகிட்டு சென்னைக்கு கிளம்புறாங்க. கார்த்தி சென்னைக்கு போனதும் தீபாவுக்காக நீ வாங்கின அந்த கம்பெனி எனக்கு காட்டுறியா, தீபா மேலே நீ வச்ச காதல் கதையை எனக்கு சொல்லுவியான எதிர்பார்ப்போடு கேட்குறாங்க ரேவதி.